அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கான தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி டேட் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி டுவெண்ட்டி டூ கேரட் நாற்பத்தஞ்சு ரூபா கிராமுக்கு உயர்ந்து எட்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாவாக இருக்குது. டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாக உள்ளது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் நாற்பத்தொம்பது ரூபா உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாவாகவும், எயிட்டீன் கேரட் முப்பத்தஞ்சு ரூபா உயர்ந்து ஆறாயிரத்தி அறநூற்றி முப் ஐம்பது ரூபாவாகவும் உள்ளது. சில்வர் கிராமுக்கு ரெண்டு ரூபா உயர்ந்து நூற்றி ஒம்பது ரூபா பர் கிராமாகவும், கிலோ ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரமாகவும் உள்ளது. இன்றைக்கி நீங்கள் ஒரு பவுன் ஆபரண தங்கம் எடுக்க போகிறீங்கன்னா இன்றைக்கி எட்டு கிராமோட விலை அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாவாகவும், அதுக்கு செய்கூலி சேதாரம் பன்னெண்டு பர்சன்டேஜ் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாகவும், ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போட்டால் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டாகவும், ஆக மொத்தத்தில் நீங்கள் ஒரு பவுன் எடுக்க போகிறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா இன்றைக்கி உங்கள் கையில் இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும். நன்றி.